திருச்சிற்றம்பலம். தருமைஆதீன சென்னை சமய பிரச்சார நிலையத்தில் நட்சத்திர குருமணிகளினுடைய அருளாசினுடன் இன்றைய இசைஞானியார் அம்மையாரினுடைய குரு பூஜை விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இசைஞானியார் என்பவர் சைவ சமயத்தில் நாயன்மார்கள் என போற்றப்பெறும் 63 உள்ள 3 பெண்மணிகளுக்குள் ஒருவராவார். இவர் சமய குரவரான சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களின் அன்னையாவார். சுந்தரமூர்த்தி நாயனாரை பெற்றமைக்காகவும் சைவ நெறியில் நின்றமைக்காகவும் அவரது பெற்றோர்கள் இருவரையும் நாயன்மார்கள் பட்டியலில் சேக்கிழார் இணைத்துள்ளார். இவர் பெயர் இசைஞானியார் நாயனார். குலம் ஆதிசைவர். பூசை நாள் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம். அவதார தலம் ஆரூர் என்ற கமலாபுரம். முக்தி தலம் திருநாவலூர். திருவாரூரில் வாழ்ந்த ஞான சிவாச்சாரியருக்கு மகளாக பிறந்தார். இவர் கௌதம கோத்திரத்தினை சேர்ந்தவர். திருவாரூரில் உள்ள சிவபெருமானின் மீது பக்தி கொண்டவராக இருந்தார். இசைஞானியார் திருமண பருவத்தினை அடைந்ததும் ஞான சிவாச்சாரியார் சிவபக்தரான சடைய நாயனாருக்கு திருமணம் செய்து வைத்தார். இசைஞானியார் சடைய நாயன்மார் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார் சுந்தரமூர்த்தி நாயனார். இன்று இசைஞானியார் குருபூஜை.